அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். மகா சிவராத்திரி மார்ச் மாதம் 8ஆம் தேதி வருதுங்க. அந்த நாளில் எந்த மாதிரி வீட்டில் வழிபாடு செய்யணும், கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யணும், ஒரு குறிப்பிட்ட பொருளை அபிஷேகத்திற்கு வாங்கிட்டு போய் கொடுத்தோம்னா கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. மேலும் இன்று பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, மேலும் ஏகாதசி திதியும் நமக்கு இருக்குங்க. மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி திதியை நம்ம விஜய ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். விஜய அப்படின்னாவே நம்ம செய்யற செயலில் எடுக்கிற காரியத்தில் வெற்றி அப்படிங்கிறதே அர்த்தம். இந்த நாளில் பூஜைகளும் இல்லாத வழிபாடுகளும் இல்லாமல் கையில் ஒரு நம்பரை எழுதுவதன் மூலமாகவே நமக்கு எண்ணிலடங்கா பணம் பெருகுங்கிறத குறித்து நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதாவது பூஜை செய்ய விருப்பம் இல்லாதவங்கெல்லாம் வந்துட்டு அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம், நல்ல பலன் வந்து கிடைக்கும். அது மகாவிஷ்ணுவோட ஏஞ்சல் நம்பர் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து அவருக்குரிய இந்த புதன்கிழமை மேலும் ஏகாதசி திதி நாளில் கையில் எழுதுவதன் மூலமாக நிச்சயமாக நமக்கு பலன் கிடைத்தே தீரும். பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோவையும் பாருங்க. இந்த பதிவில் எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து பணம் பெருகுவதற்கான ஒரு வழிமுறையை தாங்க நான் சொல்ல போகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்பேற்பட்ட நாளாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு என்ன செஞ்சோம்னாலும் கண்டிப்பாக அதில் நமக்கு வெற்றி கிடைக்கும். மற்ற நாட்களில் பரிகாரம் செஞ்சு பலன் கிடைக்கல அப்படின்னாலுமே இந்த விஜய ஏகாதசி நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன வழிபாடும் பரிகாரங்களும் நமக்கு கைமேல் பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை நாளில் ஏகாதசி திதி வரது அப்படிங்கிறது ஒரு பெரிய அபூர்வமாக கருதப்படுது. அப்படி இருக்கும்போது இந்த நாளை யாருமே வந்து தவற விடாதீங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை அறையில் அமர்ந்து செய்யற மாதிரி ஒரு விஷயத்தை தாங்க. நீங்கள் வந்து இப்போ மாதவிடாய் சமயமாக இருக்கீங்க, இல்லை இன்னைக்கு வீட்டில் அசைவம் செஞ்சிட்டோம் சாப்பிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று இரவு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, கையில் நம்பர் எழுதணுன்ட்டு, அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கே நல்ல பலன் வந்து கிடைக்கும். சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வீட்டில் இன்னைக்கு அசைவம் செய்யலை அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இப்போ நான் சொல்கிற மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடை வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். கண்டிப்பாக வந்து இது மூலமாக உங்களுக்கு பண வரவுல நல்ல அதிரடி மாற்றங்கள் உண்டாகியே தீரும். இது எந்த நேரத்தில் செய்யலாம், ஒரு பெஸ்ட்டான நேரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன்கிழமை நாளில் புதன் ஹோரையில் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. புதன் ஹோரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரத்தில் வரும். அடுத்து ஒரு கேள்வி வரலாம், நாங்கள் வந்து ஆஃபீஸ்க்கு போகிற பெண்கள், எங்களால் அந்த டைம் எல்லாம் ஃபாலோ பண்ண முடியாது, எங்களுக்கு கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஏகாதசி திதி பார்த்திங்கன்னா நமக்கு 12:23 வரைக்கும் இருக்குது. அதாவது இரவு 12:23 வரைக்கும் இருக்குது.
அதனால நீங்கள் ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு வந்து அந்த நேரத்துக்குள்ளே கூட செய்யலாம். நீங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு செய்யும்போது உங்களுக்கு பலன்கள் வந்து சீக்கிரமாகவும் கிடைக்கும், அதிக பலனும் கிடைக்கும். அதனால் வீட்டுக்கு வந்து கை கால் முகம் கழுவிட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சு மகாவிஷ்ணுவையும் புதன் பகவானையும் ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்துட்டு செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலையை கொண்டு எந்த பரிகாரம் செஞ்சாலும் கண்டிப்பாக வந்து அது வெற்றியில் தான் முடியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால அந்த வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. மேலும் இதனுடைய நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். புதன் பகவானுக்கு உகந்த நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம். அதனால இந்த பரிகாரத்துக்கு நம்ம வெற்றிலையை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இப்போ இதை நீங்கள் நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சி ட்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து பச்சை நிறத்தில் மை வரக்கூடிய ஒரு ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ பேனாவோ எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இதில் நான் அந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. இதுக்கு பேர் தான் வந்து வசுதா சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது இந்த 4 திசைகள்லேருந்தும் பணம் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு வரணும்ட்டு உங்கள் விதியில் எழுதியிருக்கோ அனைத்து விதமான பணத்தடைகளையும் நீக்கி பண வரவை உங்களை நோக்கி ஈர்த்து கொண்டு வரக்கூடிய சக்தி இந்த வசுதா சின்னத்திற்கு உண்டு. இதுல போட்டிருக்கிற இந்த 4 சக்கரங்களும் பார்த்தீங்கன்னா சக்கரத்தின் வேகம் போல சுழன்று கொண்டு நம்மிடம் பணம் வந்து சேரும். அந்த வேகத்துல பணம் வரும். மேலும் இது ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திக் சின்னத்திலிருந்து தான் ஆரம்பிப்போம். ஸ்வஸ்திக் சின்னத்தினுடைய அருமையை பத்தி நான் உங்களுக்கு நிறைய பதிவுகள்ல சொல்லிட்டேன். அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த ஸ்வஸ்திக் சின்னத்திலிருந்து தான் இந்த வசுதா சின்னமே வந்து ஆரம்பிக்குது. அதனால இது நீங்க பயன்படுத்தும் போது கண்டிப்பா பண வரவுல நல்ல அதிரடி மாற்றங்கள் உண்டாகும். இதை வந்து வரைஞ்சுக்கோங்க. அதன் பிறகு கீழே வந்து நான் சொல்ற இந்த அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை வந்து நீங்க எழுதுங்க. என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல அதிகமாக சொல்லக்கூடிய மந்திரம் தான். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான விஷ்ணு மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். ஒரே ஒரு வரி மந்திரம் தான். ஆனால் இதை சொல்வதன் மூலமாகவும் இதை எழுதுவதன் மூலமாகவும் நம்மளுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு முறை அந்த வெற்றிலையில் எழுதிருங்க. அந்த வசுதா சின்னத்துக்கு கீழே வந்து எழுதிருங்க. மேலும் சொல்வதாக இருந்தால் ஒரு 27 முறையோ 108 முறையோ நீங்கள் சொல்றது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுதுங்க. இந்த இடத்துல 5 அப்படின்னு பயன்படுத்துவதற்கான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்பே சொன்ன மாதிரி புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சைங்கிறதுனால வெற்றிலையை எடுத்துக்கிட்டோம். அடுத்தது புதன் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5. அதனால இந்த இடத்துல நம்ம 5 ரூபாய் நாணயத்தை வந்து எடுத்துக்கிறோம். இதே ஏகாதசி வந்து நமக்கு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நம்ம 1 ரூபாய் நாணயத்தை கூட பயன்படுத்தலாம். புதன்கிழமையா வந்திருக்கிறதுனால நம்ம 5 ரூபாய் நாணயம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப பொருத்தமானதாக இருக்கும். அடுத்து ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து நீங்கள் இதில் வைங்க.
இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி பார்த்து வைங்க. அதே போல் 2 கிராம்பு வந்து வைங்க. இந்த கிராம்பும் பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் இருக்கிற மாதிரி பார்த்து வைங்க. அது கூட சிறு துண்டு பச்சை கற்பூரம். கண்டிப்பாக வந்து பச்சை கற்பூரம் வேணும். நீங்கள் இரவு 12:23 வரைக்கும் டைம் இருக்குது இல்லையா, அதனால் உங்கள் வீட்டில் இல்லைன்னா கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ நீங்கள் இந்த பொருட்களை எல்லாம் வச்சிட்டிங்களா, இது கூடவே ஒன்றோ இரண்டோ அருகம்புல் வந்து வைங்க. அடுத்து ஒரு கேட்கலாம், எங்களுக்கு வந்து அருகம்புல் கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க துளசி இலை வந்து வைங்க. எங்களுக்கு துளசி இலையும் கிடைக்காது அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த பொருட்கள் நான் மேலே சொன்னேன் இல்லையா, அந்த பொருட்களோடவே அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அருகம்புல்லோ துளசியோ இது ரெண்டில் ஏதாவது ஒன்று வைக்கிறது நமக்கு கூடுதல் பலன் தரும். அதனால தான் நான் அதையும் வந்து வைக்க சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு நூல் கிடச்சிச்சு அப்படின்னா அந்த நூலை வச்சு இந்த வெற்றிலையில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் கீழே விழுகாத மாதிரி ஒரு பொட்டலம் மாதிரி வந்து நீங்கள் கட்டிக்கோங்க. இல்லைன்னா வெள்ளை நிற நூல் எடுத்து அதில் கொஞ்சம் மஞ்சள் பூசி அந்த மஞ்சள் நூலையே வந்துட்டு நீங்கள் இதில் கட்டி வச்சிடலாம். கட்டிட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிட்டு இப்போ இந்த ஓம் நமோ பகவதே வாசுதேவாயன்னு நம்ம எழுதணும் இல்லையா, அந்த மந்திரத்தை இந்த இடத்துல நீங்கள் வந்து 27 முறையோ 108 முறையோ கையில் வச்சுக்கிட்டு சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது சொல்வதற்கு முன்னாடி உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி ஆகணும்னு மனதார் வந்து வேண்டிக்கோங்க. எங்களுக்கு எண்ணிலடங்கா செல்வம் சேரணும், வற்றாத செல்வம் சேரணும், பணம் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கணும், பண வரவில் இருக்கக்கூடிய தடையை வந்து நீக்குங்க, இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும், ப்ரமோஷன் கிடைக்கணும்னு என்னென்னவெல்லாம் செஞ்சு உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதையெல்லாம் சொல்லி அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னு ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. இப்போ நீங்கள் அப்படியே எடுத்துட்டு போய் உங்கள் வீட்டில் பீரோவில் இந்த வச்சிருங்க. பீரோ இல்லாதவங்க பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கோங்க. எங்கே நீங்கள் பணம் வைக்கிறீங்களோ அங்கே வந்து இதை வச்சுக்கோங்க. இது எங்கே இருக்கோ அங்கே கண்டிப்பாக வந்துட்டு செல்வம் செல்வத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி இதில் வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருள் தான். அருகம்புல்லாகட்டும், துளசி ஆகட்டும், இதில் எழுதியிருக்கிற வசுதா சின்னமாகட்டும், நமோ பகவதே வாசுதேவாயங்கிற மந்திரமாகட்டும், ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, 5 ரூபாய் நாணயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பண வரவை ஈர்த்து தரக்கூடியது தான். இது தனித்தனியாக இருக்கும்போதே அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அப்படிங்கும்போது இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வச்சிருக்கோம். அதுவும் வெற்றியை தரக்கூடிய வெற்றிலையில வச்சிருக்கோம். வேற என்ன வேணும் சொல்லுங்க? எந்த தடைகள் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே நீக்கி பண வரவை ஏற்படுத்தி தரும். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், எத்தனை நாள் இந்த வெற்றிலை இப்படியே இருக்கணும் அப்படின்னுட்டு. இப்படி பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிற வெற்றிலையெல்லாம் வந்து காஞ்சு போனாலும் எந்த தவறுமே கிடையாது. அதை அப்படியே வந்து வச்சிருங்க. என்ன இதில் இருக்கக்கூடிய அந்த ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல நறுமணம் தரக்கூடியது. இதனுடைய வாசம் எப்போ குறையுதோ அந்த சமயத்தில் உள்ளே இருக்கிற 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்துட்டு மற்ற பொருட்களை கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுருங்க.
புதிதாக இந்த பரிகாரம் செய்யணும் அப்படிங்கும்போது ஒரு ஏகாதசி நாள்லேயோ இல்லை புதன்கிழமை நாள்லேயோ இதே போல் பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதே 5 ரூபாய் நாணயத்தையும் பயன்படுத்திக்கலாம். யாருக்கெல்லாம் வந்து சீக்கிரமாக பணக்காரர் ஆகணும்னு விருப்பம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்துட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.